سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். قال رسول الله صلى الله عليه وسلم சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க சமஅஹு வபஸரஹு பிஹவுலிஹி வகுவத்திஹி. ரவாஹு திர்மிதி. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நற்பண்புகளும் கெட்ட குணங்களும்ங்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு என்ன என்று சொன்னால், கோள் சொல்ல வேண்டாம் என்பது இன்றைய தலைப்பு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சஹாபாக்கள்ல ஒரு முக்கியமான சஹாபி இருந்தாங்க. அந்த சஹாபியுடைய பேர் என்ன என்று சொன்னால் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு, பிரபலியமான ஒரு சஹாபி. இந்த ஹுதைஃபத்துல் யமான் என்று சொல்லக்கூடிய சஹாபி அவர்களை பற்றி சொன்னதை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 3606வது ஹதீஸாக இந்த செய்தியை இமாம் புகாரி பதிவு பண்றாங்க. ஹுதைஃபத்துல் யமான்கிற சஹாபி சொன்னாங்க, கானன்னாசு யஸ்அலூன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் ஹைரி. சஹாபாக்களை பொறுத்தவரை, மக்களை பொறுத்தவரை நபிகள் நாயகத்திடத்தில் எதை பற்றி கேள்வி கேட்பார்கள்? ஹைர்களை பற்றி, நன்மைகளை பற்றி. அல்லாஹ்வுடைய ரசூலே, இது நன்மையா, இந்த நன்மை அந்த நன்மை அப்படின்னு சொல்லிவிட்டு மற்ற எல்லா சஹாபாக்கள் ரசூல்லாட்ட எதை பத்தி கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னா எதை பத்தி கேட்பாங்க? நன்மைகளை பற்றி கேள்வி கேட்பார்கள். ஆனால் இந்த சஹாபி சொல்றாங்க, வ குன்து அஸ்அலுஹு அனி ஷர்ரி, நான் மாத்திரம் எதை பற்றி கேள்வி கேட்பேன் என்று சொன்னால் எதை பத்தி கேள்வி கேட்பேன்? ஷர்ரை பற்றி, பாவத்தை பற்றி ரசூல்லா கேள்வி கேட்பேன். ஏன் நான் பாவத்தை பற்றி கேள்வி கேட்கிறேன் என்று சொன்னால், மகாஃபதன் ஐ யுதுரிகனி, அந்த பாவம் என்னிடத்திலே வந்துவிடக்கூடாது, அந்த பாவத்தை நான் செய்துவிடக்கூடாது. எனவே பாவத்தை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் அது பாவம் என்று எனக்கு தெரிய வேண்டும். எனவேதான் மற்ற மற்ற சஹாபாக்கள் நன்மைகளை பற்றி கேள்வி கேட்கும் போது நான் தீமைகளை பற்றி பாவங்களை பற்றி கேள்வி கேட்பேன். ரசூல்லா இது பெரிய பாவம் அது பெரிய பாவம் என்றெல்லாம் சொல்லுவாங்களா இல்லையா? எனவே அப்படிப்பட்ட பாவங்களை நான் செய்ய மாட்டேன் என்று சொன்ன இந்த ஹதீஸை இமாம் புகாரி பதிவு பண்ணிருக்கிறாங்க. இந்த சஹாபி இந்த கோல் சொல்லுகின்ற இந்த பாவத்தை பற்றி ஒரு ஹதீஸை பதிவு பண்றாங்க. இதை இமாம் முஸ்லிம் அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில் 169வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. இந்த ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுடைய பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவியிலே உட்கார்ந்து கொண்டு சஹாபாக்கள் தாபிஈன்களுக்கு மார்க்க சம்பந்தப்பட்ட செய்திகளை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நிறைய தாபிஈன்கள் இது போன்று குழுமி இருப்பார்கள். அப்ப ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் லேட்டா வருவாரு. அந்த லேட்டா ஒருத்தர் வர்றார்ல, அவரை மற்ற தாபிஈன்கள் எல்லாம் பார்ப்பார்கள். பார்த்து விட்டு உஸ்தாத் இருக்கிறாங்கல்ல, உஸ்தாத் யாரு? இந்த ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹுதைஃபாட்ட சொல்லுவாங்க, கான ரஜுலுன் யன்குலுல் ஹதீஸ இலல் அமீர். இதோ இந்த இவர் வருகிறாரா இல்லையா, இவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் நம்மெல்லாம் பேசக்கூடிய செய்திகளை யார்கிட்ட போய் சொல்லிடுவாரு? அமீர்கிட்ட போய் சொல்லிடுவாரு, ஹலீஃபாட்ட போய் சொல்லிடுவாரு, ஆட்சி தலைவர்கிட்ட போய் சொல்லிடுவாரு. அதாவது நாகரிகமா சொல்றாங்க. இவர் என்ன பண்றாரு? கோல் சொல்லுகிறார். இங்கே நடக்கக்கூடிய செய்திகளை அங்கே சொல்லுவது, அங்கே நடக்கக்கூடிய செய்திகளை இங்கே சொல்வது. செய்திகள் என்று சொன்னால் நல்ல செய்திகள் அல்ல. நல்ல செய்திகளை சொல்லலாம், சொல்ல வேண்டும். ஆனால் எப்படிப்பட்ட செய்திகளை சொல்லுகிறார் என்று சொன்னால், எந்த செய்திகள் மூலமாக ஃபித்னா பரப்பப்படுமோ, ஃபசாது பரப்பப்படுமோ, கெட்ட செயலாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட செய்திகளை இவர் அமீர் வர கொண்டு போயிடுறாரு, ஹலீஃபா வர கொண்டு போயிடுறாரு. அந்த மாதிரி கோல் சொல்லக்கூடிய ஒரு கோல் சொல்லியாக இருக்கிறார் என்று வரக்கூடியவரை பற்றி தாபியீன்கள் சொல்வார்கள். அவரும் வருவாரு. வந்து அந்த சபையில வந்து உட்கார்ந்துருவாரு. சபையில வந்து உட்கார்ந்த உடனேயுமே உஸ்தாத் இருக்கிறாங்க பாருங்க, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க சொல்லுவாங்க, அவர் வந்து சபையில வந்து உட்கார்ந்த உடனேயுமே அவருக்கு சொல்லுவாங்க, சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல ஒரு ஹதீஸை நான் கேள்விப்பட்டு கேட்டிருக்கிறேன். அது எந்த ஹதீஸ் என்று சொன்னால், லா யதுகுலுல் ஜன்னத கத்தாத்துன், எவர் கோல் சொல்லியாக இருக்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார், சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார் என்று நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய செய்தியை ஒரு ஹதீஸை நான் கேட்டிருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையில சொன்னாங்க. அவருக்காக, அவரை மையப்படுத்தி அவருக்காக என்ன பண்ணாங்க, அந்த சபையில சொன்னாங்க.
என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, நம்ம எல்லாம் இவ்வளவு இபாதத்துகளை செய்கிறோம் என்று சொன்னால், நோன்பு வைக்கிறோம், தொழுகிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், சதக்கா கொடுக்கிறோம், பல்வேறு இபாதத்துகளை பண்ணுகிறோம். இந்த இபாதத்துகளின் நோக்கம் என்ன என்று சொன்னால், என்ன நோக்கம்? அவைகள் மூலமாக சொர்க்கத்தை பெற, அதான் நோக்கம், சொர்க்கத்தை பெற வேண்டும், அதான் நோக்கமாக இருக்கிறது. ஆனா ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்றாங்க, லா இதுஹுலுல் ஜன்னத கத்தாத்துன், எவர் ஒருவர் கோல் சொல்லியாக இருக்கிறாரோ அவர் என்ன செய்ய மாட்டாரு, சொர்க்கத்துக்கு போக மாட்டாரு என்று ஒரு ஹதீஸ் பேசுகிறது. இன்னொரு ஹதீஸ அதே இமாம் முஸ்லிம் அவர்களே 105வது ஹதீஸா பதிவு பண்றாங்க. லா எதுஹுலுல் ஜன்னத நம்மாமுன், அங்கே கத்தாத்துன், இங்கே என்ன நம்மாமுன். நம்மாம் என்று சொன்னாலும் கோல் சொல்லக்கூடியவர், கோல் சொல்லக்கூடியவர் நம்மாமாக இருக்கிறாரே, அவர் சொர்க்கத்துக்கு போக முடியாது என்று இன்னொரு ஹதீஸ் பேசுகிறது. இதில் நம்மாம் என்ற இந்த வார்த்தைக்கும் கத்தாத் என்ற வார்த்தைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன என்று சொன்னால், நம்மாம் என்று சொன்னால் ஒருவர் சொல்லக்கூடிய செய்திகளை அப்படியே அவர்கிட்ட கேட்டு என்ன பண்றது, அவர்கிட்ட போய் ஊதி விட்டுறது. புரிஞ்சா? அவருக்கு பேர் வந்து நம்மாம. கத்தாத் யார் என்று சொன்னால் அவர் சொல்லக்கூடிய செய்தியை டைரக்டாக அவர்கிட்ட கேட்டே இருக்க மாட்டாரு, வெறுமன கேள்விப்பட்டிருப்பார். கேட்ட செய்தியை சொன்னால் நம்மாம், கேட்ட செய்தியை சொன்னால் நம்மாம். கேட்டே இருக்க மாட்டாரு, கேள்விப்பட்டிருப்பாரு. கேள்விப்பட்ட செய்தியை போய் சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட போய் உங்களை பத்தி இவர் இப்படி பேசினாரு, உங்களை பத்தி அவர் அப்படி பேசினாரு என்று ஊதி விடுகிறாரா இல்லையா? இவர்தான் கத்தாத்தாக இருக்கிறார். இப்படிப்பட்ட நம்மாமாக இருந்தாலும் சரி, கத்தாத்தாக இருந்தாலும் சரி, அவர் எங்கே செல்ல முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாது என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. இன்னொரு ஹதீஸை அதே இமாம் முஸ்லிம் அவர்களே தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில 2606வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேள்வி கேட்பாங்க, என் அருமை சஹாபாக்களே, அலா உனப்பியுக்கும் மல் கலுஹு, என் அருமை சஹாபாக்களே, அலுஹு என்றால் என்ன என்று உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. கேள்வி என்ன? அலுஹு ஐன லாது ஹா, அலுஹு என்றால் என்ன என்று நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று கேட்டார்கள். கேட்டுவிட்டு சொல்றாங்க, அலுஹு என்று சொன்னால் ஒரே பாவத்தில் மூன்று பாவ, ஒரு செயல் மூலமாக மூன்று பாவத்தை செய்வது, அதுக்கு பேர் அலுஹு. புரியுச்சா? அது எந்த செயல் என்று சொன்ன, மூன்று எந்த பாவம் என்று சொன்னால், ஒரு பாவம் வந்து பொய், ஒரு பாவம் என்ன பொய், இன்னொரு பாவம் வந்து புறம், மூன்றாவது பாவம் என்ன என்று சொன்னால் அவதூறு. ஒரே செயல் மூலமாக மூன்று பாவங்கள் ஒன்றில் இருக்கிறது. ஒன்னு பொய், ரெண்டாவது புறம், மூணாவது என்ன? அவதூறு. இந்த அழுகை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று சொல்லிவிட்டு இந்த ஒரே செயலில் ஒரே காரியத்தில் மூன்று பாவத்தில் எதில் செய்ய முடியும் என்று சொன்னால் அல் காலத்து பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியில் கேட்டதை கேள்விப்பட்டதை எல்லாம் கோலாக போய் சொல்லுகிறானா இல்லையா? அவன் சொல்லுகின்ற அந்த கோல் விஷயத்தில ஒன்று பொய் இருக்கும், இன்னும் ஒன்று புறம் இருக்கு, இன்னும் ஒண்ணு அவதூறு இருக்கு. அப்ப கோல் என்பது பொய்யும் புறமும் அவதூறும் கலந்த இந்த அழுகுதான் கோலாக இருக்கிறது. எனவே இந்த அழுகு என்று சொல்லக்கூடிய பெரும்பாவத்தை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிருக்கிறாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. இன்னொரு ஹதீஸ் நீங்க படிச்சு பார்த்தீங்களாக்க, என் அருமை சகோதரர்களே தாய்மார்களே, நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் கோல் சொல்லுவது ஒரு சாதாரண ஒன்று என்று தப்பு கணக்கு போட்டுக்கொண்டு சர்வசாதாரணமாக இன்றைக்கு நாம் கோல் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாமிய பார்வையில கோல் என்பது பெரும்பாவங்களில் ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை நரகத்தில் தள்ளுவதற்கு, கபூரில் அதாபு செய்யப்படுவதற்கு அவர் பேசிய அந்த கோல் இருக்கிறதே, அந்த கோல் காரணமாக அமையும் என்று நான் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிருக்கிறாங்க என்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 216வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு மதீனாவுல ஒரு பகுதியில போய்கிட்டு இருக்கிறாங்க. தோட்டங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கிறது. அந்த பகுதியில ரெண்டு கபூரை பார்க்கிறாங்க. ரெண்டு கபூரை பார்த்துவிட்டு சொன்னார்கள், என் அருமை சஹாபாக்களே, இந்த கபூர்வாசிகள் அல்லாஹ்வால் தண்டிக்கப்படுகிறார்கள், அல்லாஹ்வால் அதாபு செய்யப்படுகிறார்கள். அந்த ரெண்டு கபூர்வாசிகளும் அல்லாஹ்வால் அதாபு செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு வமா யுஅத்திபானி ஃபீ கபீரின், அவர்கள் செய்த பெரும்பாவத்திற்காக அதாபு செய்யப்படவில்லை என்று சொல்லிவிட்டு மறுபடியும் சொன்னார்கள், பலா, அவர்கள் செய்தது பெரும்பாவமாகவே இருக்கிறது. முதல்ல பெரும்பாவம் இல்லை என்று சொல்லிவிட்டு அப்புறம் சொன்னாங்க, அந்த ரெண்டு பேரும் செஞ்ச பாவம் என்ன? பெரும்பாவமாக இருக்கிறது. அந்த பெரும்பாவத்திற்காக அவர்கள் ரெண்டு பேரும் கபூரில் அதாபு செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு அவர் செய்த ஒருவர் செய்த முதல் பாவம் என்ன என்று சொன்னால், கான அஹதுஹுமா லா யஸ்ததிரு மின் பௌலிஹி, ஒருவர் யூரின் பண்ணுகிற போது, அதாவது ஒண்ணுக்கு போகிற போது அவர் என்ன பண்ணவில்லை என்று சொன்னால், மறைவான இடத்துல போய் அவர் யூரின் போகல. அப்ப சிறுநீர் கழிக்கும் போது மறைவான இடத்துல போய் அவர் யூரின் போகாம என்ன பண்றாரு? சாதாரணமா நின்று அவர் யூரின் பண்ணாரு. இன்னைக்கு பாக்குறோம், நம்ம பள்ளிவாசல்கள்லயே நிறைய பள்ளிவாசல்கள்ல அந்த யூரின் போற அந்த பீஷாப்பு கட்டி வச்சிருப்பாங்கல்ல. இவங்க நினைக்கிறாங்க யூரின் போகும்போது அந்த உறுப்பை மட்டும் மறைச்சா போதும், ஆளை மறைக்க தேவையில்லை அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு தான் என்ன பண்றாங்க, பீஷாபு ஹானான்னு சொல்லி போட்டு அப்படி வச்சிருப்பாங்க. யூரின் போகும்போது வந்து உறுப்பு மறைக்கப்பட்டிருக்குமே தவிர ஆள் தெரியுவார். இங்க ஒருத்தர் இருப்பாரு, இடையில ஒரு சின்ன குட்டி சவர் இடுப்போற குட்டி சவர் இருக்கு, அங்கே ஒருத்தர் நிற்பாரு, இங்க ஒருத்தர் நிற்பாரு. இவர் யூரின் போகிறார் என்று அவருக்கு தெரியும், அவர் போறான்னு இவருக்கு தெரியும். இதெல்லாம் அசிங்க, இதெல்லாம் அசிங்க, மார்க்கத்துல ஹராமு. யூரின் பண்ணுகிற போது உறுப்பை மாத்திரம் மறைத்தால் பத்தாது, ஆளே மறைக்கப்பட வேண்டும். ஆளே என்ன செய்யணும்? அவர் நம்ம கட்டி வச்சிருக்கோம் பாத்தீங்களா? நீங்க அரபு நாடுகளை போய் பாத்தீங்களாக்க இந்த மாதிரி பீஷாப ஹானான்னு கட்டி வச்சு இவர் போற யூரின் அவருக்கு தெரியும், அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் யாருடைய கலாச்சாரம் என்று சொன்னால் காபிர்களின் கலாச்சாரம். யாருடைய கலாச்சாரம்? காபிருடைய கலாச்சாரம். அவ என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நின்றுகிட்டு யூரின் போறதுக்கு பக்கத்து பக்கத்துல பக்கத்து பக்கத்துல நின்றுகிட்டு யூரின் போற மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. நம்ம ஆட்க நின்றுகிட்டு போறது ஹராம் பத்தியலா, அதனால உட்கார்ந்து போகட்டுமேன்னு சொல்லிவிட்டு குட்டி குட்டி சவரா வச்சுக்கிறாங்க. அப்ப குட்டி குட்டி சவரா போடுறாங்கல்ல, அதெல்லாம் தப்பு. எப்படி யூரின் பண்ணுகிற போது உறுப்பை மறைக்க வேண்டுமோ அது மாதிரி ஆளும் என்ன செய்யப்படனே, மறைக்கப்படனே என்பது ஹதீஸாக இருக்கிறது. அப்ப ஒருவர் கபூரில் அதாபு செய்யப்படுகிறாரா இல்லையா, அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், கான் லா யஸ்ததீரு மின் பௌலிஹி, அவர் சிறுநீர் கழிக்கிற போதே மறைவான இடத்துல போய் சிறுநீர் கழிக்கல, இந்த ரோட்டில் இருந்து அடிப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி வேலையை பார்த்தாரு. இது பெரிய பாவம் மார்க்கத்தில், இது பெரிய பாவம், எனவே இதற்காக இவர் தண்டிக்கப்படுகிறார் என்று சொல்லிவிட்டு இரண்டாவது நபர் என்ன செய்தார் என்று சொன்னால், வகானல் ஆஹரு, அடுத்த மனுஷர் என்ன செய்யறார்னு சொன்னால், எம்ஷி பின் நமீமா, அவர் கோல் சொல்லி திரிந்தார். இங்க உள்ள செய்தியை கெட்ட செய்தி அங்கே போய் பரப்புறது, அங்க உள்ள கெட்ட செய்தி இங்கே போய் பரப்புறது, அந்த மாதிரி கோல் சொல்லியாக இருந்தார். கோல் சொன்ன காரணத்தால் இவரும் கபூரிலே அதாபு செய்யப்படுகிறார் என்று நபிகள் நாயகம் சஹாபாக்களுக்கு சொல்லிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, ஒரு பேரிச்ச மட்டை எடுப்பாங்க, ரெண்டா பிளப்பாங்க. பிளந்து ஒரு துண்டை ஒரு கபூர்லையும் இன்னொரு துண்டை இன்னொரு கபூர்லையும் ஊண்டுவாங்க. ஊன்னவனே சஹாபாக்கள் கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ஏன் நீங்க இப்ப இப்படி செய்யறீங்க அப்படின்னு கேட்குவாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த பேரிச்சம் துண்டு, இந்த பேரிச்ச மட்டை இருக்கிறதே, இந்த பேரிச்ச மட்டை காயும் வரை அவருடைய அதாபை அல்லாஹ் குறைக்க கூடும், அவருடைய அதாபை அல்லாஹ் நீக்க கூடும். எனவே நான் என்ன செய்கிறேன், இந்த பேரீச்ச மட்டையை ஊண்டுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்கள் சொல்லிருக்கிறாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, கோல் சொல்லுவது என்பது அவர் கபூரில் அதாபு செய்யப்படுவதற்கு அந்த பாவமே காரணமாக அமைந்துவிடும். அந்த பாவம் பெரும் பாவத்தில் ஒன்றாக இருக்கிறது என்பதற்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த ஒரு சஹாபி உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க சம்பந்தப்பட்ட செய்திகளை எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அதுல வந்து நரகத்தை பற்றி, நரகத்துடைய அதாபை பற்றி, நரகத்துடைய கொடூரத்தை பற்றி அப்பப்ப எங்களுக்கு சொல்லி என்ன செய்வாங்க, ஞாபகமூட்டி எங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார்கள். அந்த நரகத்தை பற்றி நபிகள் நாயகம் சொல்லுகிற போது எனக்கு வராத அழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சமயத்தில் கபூரை பற்றி, கபருடைய அதாபை பற்றி, கபருடைய நெருக்குதலை பற்றி, கபருடைய கேள்வி கணக்கை பற்றி சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பற்றி சொன்னாங்கல்ல, அப்பமெல்லாம் எனக்கு வராத பயம், எனக்கு வராத அழுகை கபருடைய அதாபை பற்றி சொல்லுகிற போது அதை என்னால் தாங்க முடியாத அளவுக்கு நான் என்ன செய்வேன், கண்ணீர் விட்டு அழுவேன். எந்த அளவுக்கு நான் அழுவேன் என்று சொன்னால் என்னுடைய கண்ணீரின் காரணத்தால் என்னுடைய தாடியெல்லாம் நனைந்து போய்விடும். கபருடைய அதாபை கேட்கிற போது என்னுடைய தாடி நனையும் அளவுக்கு என்ன செய்வேன், நான் அழுவேன். நான் ஏன் கபருடைய அதாபை சொல்லுகிற போது நான் அந்த அளவுக்கு பயந்தேன் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, யாரை அல்லாஹ் கபூரில் அதாபு செய்கிறானோ அவர் கண்டிப்பாக நரகவாசியாக இருக்கிறார். ஒருவர் நரகமா சொர்க்கமா என்பது எங்கே தீர்மானிக்கப்படுகிறது? கபூர்லயே தீர்மானிக்கப்பட்டறேன். கபூரில் ஒருவர் அதாபு செய்யப்பட்டால் அவர் நிச்சயமாக நரகவாசியாக இருக்கிறார் என்று ரசூல்லா வந்து சொல்றாங்க. அந்த ஹதீஸை நான் நினைச்சுதான் கபூர்ல அதாபு செய்யப்படுறாரே, கபூர்லயே அதாபுன்னு சொன்னா கண்டிப்பா நரகம் தாங்க முடியாதே, அந்த பயத்தில் அழுவ ஆரம்பிச்சிருவேன் என்ற ஹதீஸ் பேசுகிறது. அப்ப கோல் சொல்லுவது என்பது அவர் கபூரில் அதாபு செய்யப்படுவதற்கும் நரகத்தில் தள்ளப்படுவதற்கு அது காரணமா இருக்குங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். அதே மாதிரி பார்த்தீங்களாக்கு என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நல்லவர்கள், இரையச்சம் உள்ளவர்கள், சொர்க்கவாசி என்று அந்த சொர்க்கத்துக்குரிய அந்த பண்புகளை கொண்டவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒருத்தர் கோல் சொல்றான்னு வைங்களேன், அதை ஏத்துக்கிற மாட்டாங்க, அவரை கண்டிப்பாங்க, அவருக்கு உபதேசம் பண்ணுவாங்க. உதாரணமா நீங்க பார்த்தீங்களாக்கு ஒரு வரலாற்று செய்தியை உங்களுக்கு பதிவு பண்றேன். இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹு அலைஹி. இமாம் தஹபி யார் என்று சொன்னால் ஹதீஸு கலையின் அதுபோன்று வரலாற்று துறையின் பிரபலியமான இமாம். ஒரு ஹதீஸை நீங்கள் சஹீஹ் லைஃப் என்று பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு இமாம்களுடைய துணை இருக்கன. ஒன்னு இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹு அலைஹி, இன்னொரு இமாம் இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹு அலைஹி. பெரிய டாப் லெவல் முஹத்திஸ், டாப் லெவல் முஹத்திஸ், ரெண்டு முஹத்திதுகள். ஒருத்தர் இமாம் புகாரி முஸ்லிம்கள் எல்லாம் ஹதீசுகளை தொகுத்தவர்கள், அந்த இமாம்கள் எல்லாம் ஹதீசுகளை தொகுத்தவர்கள். இந்த இமாம்களை பொறுத்தவரை அந்த ஹதீசுகளை நுட்பமாக ஆய்வு செய்து இந்த ஹதீசு சஹீஹான ஹதீசு, இந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ் என்று பிரிக்கக்கூடிய பெரிய இமாம்கள் இமாம் இப்னு ஹஜர் அவர்களும் இமாம் தஹபி அவர்களும். இமாம் தஹபி அல் கபாயிர் என்ற ஒரு கிதாபை எழுதிக்கிறாங்க. கபாயிர் என்று சொன்னால் பெரும்பாவங்கள் என்று பொருள். கபீர், கபீர் என்று சொன்னால் பெரியவன் அல்லது பெரியது. இந்த கபீருடைய பன்மைதான் கபாயிர். கபாயிர் அல் கபாயிர் பெரும்பாவங்கள் என்ற ஒரு நூல் இருக்கிறது. அந்த கிதாபை எழுதிய இமாம் யார் என்று சொன்னால் இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹு அலைஹி. அவங்க அந்த கிதாபுல 160வது பக்கத்துல ஒரு வரலாறு பதிவு பண்றாங்க. மிகச்சிறந்த ஒரு தாபி, அவருடைய பேர் என்ன என்று சொன்னால் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி. உமர் பின் அப்துல் அசீஸ் என்று சொல்லக்கூடிய பிரபலியமான ஒரு தாபி. இந்த தாபி வந்து யாருடைய மாணவர் என்று சொன்னால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்கல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு வகை பேரன் வருவாங்க. சரி, அவங்களுக்கு பேரனா வருவாங்க. யார்கிட்ட ஹாசா உட்கார்ந்து நிறைய ஹதீசுகள் பாடங்களை படிச்சாங்கன்னு சொன்னா யார்கிட்ட படிச்சாங்க? இப்னு உமர், அதாவது அப்துல்லா பின் உமர் இருந்தாங்கல்ல, அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட பாடம் படித்த ஒரு மாணவர் தான் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி. அவங்க வந்து ஹலீஃபாவாக, அவங்க வந்து பனு உமையாவுடைய ஆட்சி காலத்துல ஹிஜ்ரி 99 ஹிஜ்ரி 100ல பெரிய ஒரு மன்னரா இருக்கிறாங்க. பிளஸ் பெரிய ஒரு இமாமாக முஹத்திதா இருக்கிறாங்க. அவர் மன்னராக இருக்கிற போது ஒருத்தர் வந்து அவர்கிட்ட வர்றாரு. அவர்கிட்ட வந்து இன்னொரு ஆளை பத்தி என்ன பண்ணாரு? கோல் சொன்னார். இவர் இப்படி அப்படின்னு இன்னொரு ஆளை பத்தி என்ன பண்றாரு? கோல் சொல்றாரு. அப்படின்னு கோல் சொன்ன உடனேயுமே ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கிட்ட சொல்லுவாங்க, இன் ஷிஅத நலர்து ஃபி அம்ரிக, நீங்கள் விரும்பினால் இது விஷயத்தில் நான் தலையிடுகிறேன். அவரை பத்தி ஒரு கோல், ஒரு குறை சொன்னியல்ல, ஒரு கோல் சொன்னியல்ல, நீங்கள் விரும்பினால் இது விஷயத்தில் நான் தலையிடுகிறேன். ஆனால் ரெண்டு ஆயத்துகளை உங்களுக்கு நான் ஞாபகமூட்டுகிறேன். அந்த ரெண்டு ஆயத்துகளை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு முதல்ல சொல்லுவாங்க, ஃபைன் குன்த காதிபன் ஃபஅன்த மின் அஹ்லி ஹாதிஹில் ஆயா. நீங்கள் சொல்லுகின்ற இந்த விஷயத்திலே நீங்கள் பொய்யராக இருந்தால் நிச்சயமாக இம்மையிலும் நீங்கள் கேவலப்படுத்தப்படுவீர்கள், மறுமையிலும் கேவலப்படுத்தப்படுவீர்கள். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் பேசுகிறான் சூரத்துல் ஹுஜராத் என்று சொல்லக்கூடிய 49வது அத்தியாயத்தின் 6வது வசனத்திலே, யா ஐயுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபைன் ஃபதபையனு அன் துஸீபு கௌமம் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். ஈமான் கொண்டவர்களே, ஒருவர் ஒரு பாவி உங்களிடத்திலே ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அந்த செய்தி உண்மைதானா பொய்யா என்று நீங்கள் தீர விசாரித்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் ஊர்ஜிதப்படுத்தி ஒரு செய்தி வருகிறது, வரக்கூடிய செய்திகள் எல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். வரக்கூடிய செய்திகளை எல்லாம் நீங்கள் நம்பாமல் அது என்ன செய்யணே, அதை கன்ஃபார்ம் பண்ணனே, விசாரிக்கனே, ஊர்ஜிதப்படுத்தனே. அப்படி ஊர்ஜிதப்படுத்தாமல் நீங்கள் நம்பினால், இது போல நீங்கள் வெளியே சொன்னால், நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் அல்லாஹ் பேசுகிறான், ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் செய்த அந்த செயல் மூலமாக அல்லாஹ் உங்களை அவமானப்படுத்துவான், நீங்கள் கேவலப்படுத்தப்படுவீர்கள் என்கிற ஆயத்தை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்க சொன்னது வந்து பொய்யா இருந்தா, நீங்க சொன்னது பொய்யா இருந்தா. அதே சமயத்தில் வயின் குந்த சாதிகன், நீங்கள் சொன்னது உண்மையாக இருந்தால், வயின் குந்த சாதிகன், நீங்கள் சொன்னது உண்மையாக இருந்தால், ஃபஅன்த மின் அஹ்லி ஹாதிஹில் ஆயா, இந்த ஆயத்திற்கு சொந்தக்காரராக நீங்கள் ஆகிவிடுவார்கள். எந்த ஆயத்துக்கு சொந்தம் என்று சொன்னால் சூரத்துல் கலம் என்று சொல்லக்கூடிய 68வது சூரா, அந்த 68வது அத்தியாயத்தின் 11வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், ஹம்மாசிம் மஷாயிம் பினமீம், நரகவாசி யார் என்று சொன்னால் அவன் ஒன்னு ஹம்மாஸாக இருப்பான், ரெண்டு நமீமாக இருப்பான், நம்மாமாக இருப்பான். ஹம்மாஸ் என்று சொன்னால் குறை சொல்லக்கூடியவன், புறம் பேசக்கூடியவன். நமீம் என்று சொன்னால் கோல் சொல்லக்கூடியவன். எவன் குறை சொல்லுகிறானோ, புறம் பேசுகிறானோ, கோல் சொல்கிறானோ அவன் நரகவாசி என்று அல்லாஹ் அறிவிக்கிறான். எனவே நீங்கள் உண்மையாளராக இருந்தால் இந்த ஆயத்துக்குரிய ஆளா நரகவாசியா போயிருவீங்க. நீங்க பொய்யராக இருந்தால் அந்த ஆயத்துக்குரிய ஆளா போயிருவீங்க. நீ அவரை கூப்பிட்டு நான் விசாரிச்சிருவேன், ஆனா விசாரிக்கட்டுமா நான் வேணான்னு நீங்க மறுபடியும் சொல்லுங்க அப்படின்னு ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கிட்ட கேட்பாங்க. கேட்டோனேமே அவர் சொல்லுவாரு, ஃபகால அல் அஃபு யா அமீர் அல் முமினீன், அமீருல் முமினின் அவர்களே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு ஆயத்தை சொன்ன உடனேயுமே அவர் சொல்லுவாரு, அமீருல் முமினின் அவர்களே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், லா அஊது இலைஹி அபதன், நான் இது போன்று இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் சொல்லவே மாட்டேன், கோல் சொல்லவே மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவர் சொன்னதாக இமாம் தஹபி அவர்கள் தங்களுடைய அல் கபாயிர் என்று சொல்லக்கூடிய இந்த வரலாற்று நூல்ல இதை பதிவு பண்றாங்கன்னு சொன்ன, என் அருமை சகோதரர்களே, உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி ஒருவர் பொய் சொல்லுகிற போது, புறம் பேசுகிற போது, கோல் சொல்லுகிற போது அவரை எப்படி விசாரிச்சாங்க, எந்தெந்த ஆயத்தைகளை ஞாபகமூட்டினாங்கிறதுக்கு இது ஒரு அழகான வரலாற்று செய்தி என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, உங்களுக்கு வந்து அபூ லஹப தெரியும் இல்லையா? தப்பத் யதா அபீ லஹபியும் வ தப், நம்ம எல்லாருக்கும் அபூ லஹபு பெரிய பாவி, பெரிய அநியாயக்காரன், பெரிய அக்கிரமக்காரன், அவன் அல்லாஹவால் சபிக்கப்பட்டவன். தப்பத் யதா அபீ லஹபி வ தப், அபூ லஹபுடைய ரெண்டு கைகளும் நாசமாகட்டும், அபூலஹபும் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவன் அபூலஹபு. அபூலஹபை அல்லாஹ் சபித்து விட்டு அதற்கு பிறகு அப்படியே பேசுகிற போது வமுரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதாப் ஃபீ ஜீதிஹா ஹபுலும் மின் மஸத். வமுரஅத்துஹு, அவனுடைய மனைவி இருக்கிறாளே, அவள் யார் என்று சொன்னால் ஹம்மாலத்தல் ஹதப், அவள் விறகுகளை அதிகமாக சுமக்கக்கூடியவளாக இருக்கிறாள் என்று அல்லாஹ் பேசுகிறான். நான் கேட்கிறேன், விறகு சுமக்கிறது வந்து பாவமா? அது என்ன தப்பா? என்னமோ தப்பு செஞ்ச மாதிரி அல்லாஹ் சொல்றான். வமுராத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப், அவருடைய மனைவி என்பவள் விறகுகளை அதிகமாக சுமக்கக்கூடியவள். அவள் விறகுகளை அதிகமாக சுமக்கக்கூடிய காரணத்தால் ஃபீ ஜீதிஹா ஹபுலும் மின் மஸத், அவருடைய கழுத்தில் முறுக்கு கயிறு ஏற்றப்படும் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப விறகுகளை சுமப்பது வந்து பாவமா? அதுக்காக கழுத்துல முறுக்கு கயிறு அல்லாஹ் போடுவானா? இங்க ஹம்மாலத்தல் ஹத்தப் என்று சொன்னால் இலக்கிய நயமாக அல்லாஹ் பேசுகிறான், நேரடி பொருள் அல்ல, நேரடி பொருள் அல்ல, இலக்கிய நயமாக ஹம்மாலத்தல் ஹதப் விறகுகளை சுமக்கக்கூடியவள் என்று சொன்னால் கோல் சொல்லக்கூடியவள். இங்க உள்ள செய்தி அங்கே, அங்கே உள்ள செய்தியை இங்கே, இப்படி சொல்லி அவள் என்ன செய்வாள் என்று சொன்னால், ரெண்டு சகோதரர்கள் அன்பாக இருப்பார்கள். அன்பாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அந்த சகோதரர்களுக்கு மத்தியில இப்படி கோல் சொல்லி தப்பான எண்ணங்களை உருவாக்கி அந்த அன்பு முஹப்பத்தை நீக்கி எதை ஏற்படுத்தி விடுவாள்? பகமையை ஏற்படுத்தி விடுவாள். அந்த பகமையை ஏற்படுத்தி இந்த பகமை என்ற நெருப்பை மூட்டுகிறாள். அவள் மூட்டுவது என்பது நெசமான நெருப்பை அல்லாஹ் சொல்லவில்லை, நெசமான விறகுகளை அல்லாஹ் சொல்லவில்லை. கோல் சொல்லி ரெண்டு பேர்களை பிரித்து பகமை என்ற இந்த நெருப்பை யார் மூட்டுகிறார்களோ அவர்கள் நரகவாசிகள். இது யாருடைய செயலே? அபூலஹபின் மனைவியின் செயலாக இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த சூரத்து தப்பத் என்று சொல்லக்கூடிய சூராவுடைய தஃப்சீரை நீங்கள் இப்னு கசீரிலே படித்து பாருங்கள். அப்ப கோல் என்பது மிகப்பெரிய பாவங்கள் ஒன்று என்ற காரணத்தால் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி யாரை பத்தியும் கோல் சொல்லாம அவங்களுடைய நாக்கை வந்து பாதுகாத்துக்கிட்டாங்களோ, அது மாதிரி சஹாபாக்கள் எப்படி அவங்க அவங்கள தான், அதாவது அபூபக்கர் சொல்றாரு நாஃபக்க அபூபக்கர்னு சொன்னார்ல, ஹல்லலா நாஃபக்க ஹல்லலான்னு சொன்னார்ல, அவரவர்கள் அவரவர்களை பத்தி யோசித்துக் கொண்டார்களோ, யாரை பத்தியும் பொய் சொல்லாம புறம் பேசாம கோல் சொல்லாம தங்களுடைய நாவுகளை பாதுகாத்து கொண்டார்களோ, அதுபோன்று நாவுகளை பேணக்கூடிய பாதுகாக்கக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.